Welcome to Niranjanhomekitchen. நம்ம இன்றைக்கி வெண்டைக்காய் வறுவல் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இந்த வெண்டைக்காயை கழுவிட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பேனில் நல்லெண்ணெய் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு விட்டுட்டு அதோட கடுகு, சீரகம், வரமிளகா போட்டு தாளிச்சுக்கோங்க. கடுகு சீரகம் நல்லா வறுப்பட்டதுக்கப்புறமா வரமிளகாயை சேர்த்துக்கலாம். நல்லா வறுப்பட்டுருச்சு. இப்போ நறுக்கி வச்சுருக்க வெண்டைக்காயை சேர்த்துக்கலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா வதக்கி விடுற வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இது கூட மஞ்சத்தூள் ஒரு அரை டீஸ்பூன், உப்பு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இந்த வளவளப்பு தன்மை இல்லாத வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு சாம்பார் தூள் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. காரத்தை இருந்தாப்புல நீங்கள் கூட குறைய சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. அந்த கிண்ணத்தில் பாதி கிண்ணம் தான் சேர்த்துருக்கேன். நம்ம வதக்கி விட்டதில் கொஞ்சமாக வெண்டைக்காய் வதங்கியிருக்கோம். இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். அடுப்பை வந்து சிம்லேயே வச்சு வதக்குங்க. ஓரளவுக்கு வெண்டைக்காய் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ எண்ணெய் ஒரு டீஸ்பூன் விட்டுருக்கேன். கொஞ்சம் நல்லா வறு வறுப்பட்டு நல்லா கொஞ்சம் மொறு மொறுன்னு இருக்கும். அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நல்லா வறுப்பட்டுருச்சு பாருங்கள். இது சிம்பிளான வெண்டைக்காய் வறுவல். இது லஞ்ச் பாக்ஸ்க்கு இந்த மாதிரி சீக்கிரமாக செஞ்சு கொடுத்து விட்டுடலாம். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். Thank you thank you for watching.